Welcome to Ennum Ezhuthum.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு தமிழ் புத்தகம் தமிழ் பயிற்சி புத்தகத்தில் ஏழாவது பாடத்தின் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ள மாதத் தேர்வு இந்த பகுதியில் கேட்கப்பட்டுள்ள கேள்விகள் மற்றும் அதற்கான விடை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. டேஸ் தின்ற எலி டேஸில் மாட்டியது. பிராக்கெட்டில் இரண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்த டேஸில் எந்த பொறி அப்படின்ட்டு வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. நாம் சரியாக எடுத்து எழுதியிருக்கிறோம். நீங்களும் இதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. இரண்டாவது பாருங்கள், பலம் பெறுவதற்கு நிறைய பழம் சாப்பிட வேண்டும். மூன்றாவது, காலை நேரத்தில் காளை மாடு தோட்டத்தில் மேய்ந்தது. நான்காவது, வாழை மரத்தின் அருகில் நின்ற நாய் வாலை ஆட்டியது. ஐந்தாவது, ஒளியுடன் மின்னல் மின்னியதும் பெரும் ஒளியுடன் இடி இடித்தது. அடுத்து பாருங்க, யார் யாரிடம் கூறியது? அரசே, அரண்மனை வாயிலில் ஒரு பெண் நிற்கிறாள். இந்த வசனம் யார் யாருக்கிட்ட சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாயிற்காவலன் மன்னரிடம் கூறியது. இரண்டாவது பாருங்க, இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, இது யாருக்கிட்ட சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்ணகி மன்னரிடம் கூறியது. மூன்றாவது பாருங்க, யாரங்கே கோவலனிடமிருந்து பெற்ற சிலம்பை கொண்டு வா, அரசன் வேலையாட்களிடம் கூறியது. நான்காவது, இளங்கொடி போன்ற பெண்ணே நீ யார்? மன்னன் கண்ணகியிடம் கூறியது. ஐந்தாவது பாருங்க, சரி அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு, மன்னன் வாயிற்காவலனிடம் கூறியது. அடுத்து கீழே பாருங்க, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நம்ம நம்பர் போட்டிருக்கோம் பாருங்க. ஃபஸ்ட்டு மெய், அதுக்கு உண்மை. காய்விடத்து வெறுப்பவரிடத்து, சால மிகவும், சாற்றுங்கால் கூறும்போது, தலை முதன்மை. அடுத்த பக்கத்தில் திரும்ப மாத தேர்வு அப்படின்ட்டு அடுத்த கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்காங்க. சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, நீதி. கண்ணகி மன்னரிடம் நீதி கேட்டாள். இரண்டாவது பாருங்க, உண்மை. உண்மை என்ன என்று மன்னர் புரிந்து கொண்டார். மூன்றாவது பணப்பை. மூதாட்டி பணப்பையை மன்னரிடம் கொடுத்தார். நான்காவது வெகுமதி. மூதாட்டிக்கு மன்னர் வெகுமதி அளித்தார். ஐந்தாவது வானவில். மழை நேரத்தில் வானவில் தோன்றும். பொருத்தமான சொல்லால் நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, கவின் நீண்ட தூரம் ஓடினான், எனவே அவனுக்கு கால் வலித்தது. பிராக்கெட்டில் இரண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பொருத்தமானது எது அப்படின்னு சொல்லி பார்த்து அதை எடுத்து நம்ம இங்கே கோட்டை எழுதியிருக்கிறோம்.
இரண்டாவது பாருங்க, காற்று வேகமாக வீசியது, எனினும் மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை. மூன்றாவது, நான் நன்றாக ஓவியம் வரைவேன், அப்படியானால் இந்த போட்டியில் நான் பங்கு பெறலாமா? நான்காவது, என் பாட்டி உரிய நேரத்திற்கு அழைத்து வந்தார், அப்படி இல்லாவிட்டால் நீச்சல் போட்டியில் கலந்து கொண்டிருக்க முடியாது. ஐந்தாவது, திருவிழாவில் சிறுவர்கள் பட்டாசுகளை அதிகமாக வெடித்தனர், அதனால் காற்று மாசு அடைந்தது. அடுத்து கீழே பாருங்க, சொற்களை முறைப்படுத்தி தொடர் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வாக்கியத்தை பிரித்து பிரித்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதை வரிசைப்படுத்தி நம்ம கீழே எழுதிருக்கிறோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, கண்ணகியின் காற்சிலம்பு மாணிக்க பரல்கள் உடையது. இரண்டாவது, மூதாட்டி பணப்பையை அரசரிடம் ஒப்படைத்தார். மூன்றாவது, அறநெறிச்சாரம் நூலை எழுதியவர் முனைப்பாடியார். அடுத்து பாருங்க, சோழ மன்னர்கள் வாழ்ந்த ஊர் புகார் நகரம். அடுத்தது, வணிகர் தான் வைத்திருந்த பணப்பையை நழுவ விட்டார். அடுத்த பக்கம் வகைப்படுத்தி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அம்மா சந்தையில் பழங்களை வாங்கினார். மீனா காலையில் எழுந்து கோலம் போட்டாள். இதே போல் வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. கீழே கட்டங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. எழுவாய் பயனிலை அப்படின்ட்டு இரண்டு கட்டமாக பிரிச்சிருக்காங்க. மேலே உள்ள வாக்கியத்திலிருந்து நம்ம எழுவாய் தனியாக எடுத்து எழுதிருக்கிறோம், பயனிலை தனியாக எடுத்து எழுதிருக்கிறோம். இதே போல் பார்த்து நீங்கள் எழுதிருக்கீங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், எழுவாய்க்கு அம்மா பயனிலை வாங்கினார், மீனா கோலம் போட்டாள், அன்பழகன் சென்றான், மலர்கள் பூத்து குலுங்கின, கண்ணன் விளையாடினான். இதே போல் எழுவாயை மட்டும் தனியாக பிரித்து எழுதியிருக்கிறோம், பயனிலை தனியாக எழுதி காட்டியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் எழுதிக்கிங்க. உரையாடலை படித்து விடையளிக்க அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த உரையாடலை படித்து பாருங்கள். அதுக்கு கீழே இதிலிருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க பாருங்கள். முதல் கேள்வி, உரையாடலை நிகழ்த்தியவர் யார் யார்? கண்ணகி, பாண்டிய மன்னர். இரண்டாவது கேள்வி, உரையாடலில் இடம்பெற்ற வினாத்தொடரை எடுத்து எழுதுக. அந்த கள்வன் கோவலனின் மனைவியா நீ? மூன்றாவது கேள்வி, பெண்ணே நீ சொல்வது உண்மை என்று அடிக்கோடிட்ட சொல் யாரை குறிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. நீ அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு கோடு போட்டிருக்காங்க. இங்கே கண்ணகியை குறிக்குது, அதை நம்ம எழுதியிருக்கிறோம் கீழே. அடுத்தது நான்காவது பாருங்க, கோவலன், மாசாத்துவான், கண்ணகி இம்மூன்று சொற்களும் வருமாறு தொடரமைத்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாசாத்துவானின் மகன் கோவலனின் மனைவி கண்ணகி நான்.
அப்படின்ட்டு பாடப்பகுதியில் ஒரு வசனம் வரும். அந்த வசனத்தை அப்படியே நம்ம எடுத்து இங்கே எழுதி காட்டியிருக்கோம். அடுத்தது பாருங்க, கண்ணகியின் சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது. அடிக்கோடிட்ட சொல் விடையாக வருமாறு வினா எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாணிக்க கற்களால் அப்படின்ட்டு அதுக்கு கோடு போட்டிருக்காங்க. அந்த வார்த்தைகள் பதிலாக வரக்கூடிய அளவிற்கு நாம் ஒரு கேள்வியை உருவாக்கியிருக்கிறோம். கண்ணகியின் சிலம்பின் பரல் எதனால் ஆனது? இந்த கேள்வியை நீங்கள் இங்கே எழுதிக்குங்க. அடுத்த பக்கம் பாருங்க, மாத தேர்வு விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்களும் ஆகலாம் இளம் படைப்பாளர். இங்கே ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க, இதை படித்து பாருங்க. கீழே இதிலிருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க பாருங்க. முதல் கேள்வி, படைப்பு திறன்களாக குறிப்பிடப்பட்டுள்ளவை எவை? கதை எழுதலாம், பாடல் எழுதலாம், படம் வரையலாம், நாடகம் நடிக்கலாம், பாட்டு பாடலாம், பலகுரல் பேசலாம். இரண்டாவது கேள்வி, பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் கயல்விழி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை, ஏன்? மூன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் மட்டுமே பங்கேற்கலாம். மூன்றாவது கேள்வி, பாலாவிற்கு விலங்குகள் பறவைகள் போல ஒலி எழுப்ப தெரியும். அவன் எதில் கலந்து கொள்வான்? பல குரல் பேசலாம். நான்காவது, போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கிடைக்கும் விருதை பற்றி எழுதுக. இளம் படைப்பாளர் விருது வழங்கப்படுகிறது. ஐந்தாவது கேள்வி, நீங்கள் எந்த போட்டியில் கலந்து கொள்வீர்கள்? நான் பாட்டு போட்டியில் கலந்து கொள்வேன். இந்த இடத்துல உங்களுக்கு விருப்பமான போட்டியின் பெயரை நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்த பக்கம் ஐ செய்யலாமே, தரணும் அமுதாவும் விளையாடியது என்ன கண்டுபிடியுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாம் பக்கத்தில் எழுதியிருக்கிறோம் பாருங்க, சிலம்பாட்டம், ஈட்டு எறிதல், பல்லாங்குழி, மேசைப்பந்தாட்டம், சுண்டாட்டம், நீளம் தாண்டுதல். இதே போல் நீங்கள் பார்த்து அப்படியே எழுதிக்கலாம். கீழே பாருங்கள், மேகலை கூறும் புதிருக்கு விடை அளியுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு ஆப்பிளின் அரை பகுதி போல தோன்றுவது எது அப்படின்ட்டு பக்கத்தில் ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆப்பிள் படம். ஆப்பிளின் அரை பகுதி அப்படிங்கிறது தான் இங்கே வரணும். அடுத்து கீழே பாருங்கள், செவ்வாய், வியாழன், சனி ஆகிய வார நாட்களை பயன்படுத்தாமல் மூன்று தொடர்ச்சியான நாட்களை சொல்லுங்கள். நேற்று, இன்று, நாளை. அடுத்து பாருங்க, அமாவாசை அன்று கருப்பு நிற மகிழுந்து ஒன்று இரண்டு முகப்பு விளக்குகளும் இல்லாமல் சென்றது. இருப்பினும் அது விபத்து ஏதும் இன்றி மற்ற வாகனங்களை கடந்து சென்றது. எப்படி? பகலில் சென்றது. அடுத்தது பாருங்க, அறையில் தனது ஐந்து சகோதரிகளும் தங்களுக்கு பிடித்ததை செய்து கொண்டிருந்தனர். மல்லிகை புத்தகம் படிக்கிறாள், செம்பருத்தி ஓவியம் வரைகிறாள், நறுமுகை சதுரங்கம் விளையாடுகிறாள், வேல்விழி நடனமாடிக்கொண்டிருக்கிறாள். எனில் ஐந்தாவது சகோதரி என்ன செய்து கொண்டிருப்பாள்? நறுமுகையுடன் சதுரங்கம் விளையாடுவாள்.
அடுத்த பக்கத்தில் உனக்கு பிடித்த விளையாட்டு பொருட்களை வரைந்து பெயரிடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு விருப்பமான விளையாட்டு பொருட்களை வரைந்து அதுக்கு பெயரை நீங்கள் பக்கத்தில் எழுதலாம். கீழே பாருங்கள், ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற சிபியை பாராட்டலாமா அப்படின்னு கேட்டு பாராட்டு கடிதம் அப்படின்ட்டு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே அன்பிற்குரிய அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. சிபி அப்படிங்கிற நண்பருக்கு ஒரு பாராட்டு கடிதம் நம்ம எழுத போகிறோம். மாடல் நம்ம எழுதிருக்கிறோம் பாருங்கள். இதே போல் நீங்களும் பார்த்து அப்படியே எழுதிக்கலாம். அன்புடன் அப்படின்ட்டு கீழே ரமேஷ் அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த இடத்துல உங்கள் பேரை நீங்கள் போட்டுக்கலாம்.